அன்புக்குரியவர்களே, நம்முடைய பிறப்பை இந்த உலகம் கொண்டாடவில்லை. அதே போல நம்முடைய இறப்புக்காக இந்த உலகம் வருந்தப் போவதும் இல்லை. இந்த உண்மை நம் ஒவ்வொருவர் மனதிலும் இருக்க வேண்டும். இடைப்பட்ட குறுகிய காலம், அது அறுபது ஆண்டுகளோ எண்பது ஆண்டுகளோ, இது இயற்கையின் முடிவு. இந்த குறுகிய கால நாடகத்தில் நல்ல உறவுகளை பெற்றால் நம்முடைய வாழ்வு அர்த்தமுள்ளதாகும். நல்ல மனைவியை பெற்ற கணவன், நல்ல கணவனை பெற்ற மனைவி, நல்ல பிள்ளைகளை கொண்ட பெற்றோர், நல்ல ஆசிரியரை கொண்ட மாணவன், முடிவாக எல்லாவற்றுக்கும் உச்சமாக நல்ல நண்பர்களை பெற்றவன், இவர்கள் அனைவரும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மற்ற உறவுகள் அனைத்தும் இயற்கையாக நமக்கு வாய்க்கப் பெறுகின்றது. ஆனால் நண்பர்கள் நாம் தேர்ந்தெடுக்கிறோம். இந்த நண்பர்கள்தான் நம்முடைய வாழ்வை வளமாக்குபவர்கள் அல்லது நிர்மூலம் ஆக்குபவர்கள். நல்ல நண்பர்களை நாம் தேர்ந்தெடுத்தால் நம்முடைய வாழ்வு கடைசி வரை அர்த்தமுள்ளதாகும். ஒரு நல்ல நண்பன் ஒரு யானை பலத்துக்கு சமம். இதை கடந்த வெள்ளிக்கிழமை நான் புரிந்து கொண்டேன். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த அனுபவத்தை வச்சு அங்கே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணதை ஒரு போஸ்ட்டாக போடுவேன் இல்லைங்களா? இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் போடலை. காரணம், எனக்கு ஏற்பட்ட ஒரு சிறு உடல் நலக்குறைவு. கோயிலுக்கு போயிட்டாங்க. போயிட்டு வெளியே வரோம். கோயில் வாசப்படியை தாண்டின உடனே இந்த முக்காபுலான்னு ஒரு பாட்டு வரும், ஏஆர் ரஹ்மான். அதில் கடைசியில் பிரபுதேவாவை தலை கால் கை எல்லாத்துலேயும் ஷூட் பண்ண உடனே அந்த ட்ரெஸ் அப்படியே சுருங்கி கீழே விழும் இல்லைங்களா? அதே மாதிரி எனக்கு அப்படியே இழுத்துக்கிட்டு போகுது. போய் அந்த துணி எப்படி விழுந்ததோ அந்த மாதிரி நான் நின்ன இடத்துல அப்படியே விழறேன். விழுந்துட்டேன் கோயில் வாசல்லையே.
என்னுடைய நண்பர் நண்பர்களுடைய கைகள் என்னை தாங்கி பிடிக்கின்றன. நினைவு தவறுகிறது. உடனே என்னுடைய நண்பர் தன்னுடைய டிரைவருக்கு ஃபோன் செய்து காரை கொண்டு வர சொல்லி உத்தரவிடுகிறார். அது வரையில் எனக்கு தெரிகிறது, அதற்கு மேல் ஒன்றும் தெரியவில்லை. என்னை காரில் இரண்டு நண்பர்கள் பிடித்து ஏற்றுகிறார்கள். அருகில் இருந்த ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல், அங்கே கொண்டு எமர்ஜென்சியில் அட்மிட் பண்ணுறாங்க. எனக்கு பழக்கமான டாக்டர் அம்மா, என்னுடைய டயபெட்டாலஜிஸ்ட் ஸ்மிதா ஃப்ரம் பெங்கால், அவங்க குரல் எனக்கு கேட்குது. மகேஷ், என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, சாக்லேட்டு கையில் வைக்கலையா, என்ன ஆச்சு, லோ சுகராக இருக்கு, லோ பிபியாக இருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது எனக்கு பத்தடி ஆழமுள்ள பள்ளத்திலிருந்து கேட்குற மாதிரி கேட்குது. ஒரு ஒரு மணி நேர உயிர் போராட்டம். மறுபடியும் எனக்கு இன்னும் கொஞ்சம் இந்த உலகத்திலே கடமைகள் இருக்கின்றன என்ற காரணத்தால் கடவுள் என்னை திரும்ப எழுப்பி இந்த உலகுக்கு அனுப்பிவிட்டார். அந்த நேரத்தில் என்னுடைய நண்பனுடைய செயல், இவர்களெல்லாம் இங்கு இருக்கின்ற நண்பர்கள் யாருமே ஒரு வருட நண்பர்கள் மட்டும்தான். ஆனால் அந்த நட்பில் உள்ள உறுதி, என்னை காப்பாற்றிய நண்பன் ஏர்போர்ட்டில் வேலை செய்கிற ரெஸ்பான்சிபிள் ஆஃபீஸர், அவருடைய அந்த செயல் என்னுடைய உயிரை எனக்கு மீட்டு தந்தது. இதுதான் சொன்னேன், நல்ல நண்பர்களை பெற்றவன் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆகவே நல்ல நண்பர்களை பெறுவோம். ஆராய்ந்து நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். நம்மை தீய பாதைக்கு அழைத்துச் செல்லுகின்ற நண்பனை தேடாதீர்கள். இவர்களெல்லாம் நம் வாழ்க்கையை நிர்மூலமாக்கி விடுவார்கள். நம்முடைய குடும்ப வாழ்க்கையை சூன்யமாக்கி விடுவார்கள். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். நல்ல வாழ்க்கை வாழுங்கள். வாழ்க வளமுடன்.